என்ன என்ன எழவி அது?
விடுங்க,
நான் பாத்துக்கிறேன், நீ நீங்க உட்காருங்க.
பண்றது முல்ல மாதிரி தானா?
வெள்ளிக்கிழமை தலை குளிச்சுட்டு கோயிலுக்கு போற பொண்ணுங்களை விட சனிக்கிழமை தலையை விரிச்சு போட்டு பபு போற பொண்ணுங்க தான் அதிகமா இருக்குது.
யாரு?
என் தம்பி தான் சாமி. ரெண்டு நாளாவே சரியில்லை சாமி. வலையை எடுத்து மாட்டுறான், கொலுசு எடுத்து மாட்டுறேன், நைட் எடுத்து மாட்டுறான். அது பெரிய அக்கப்போரா இருக்கு சாமி ரெண்டு நாளா.
தெரிஞ்சிடுச்சா?
அது மட்டுமா, லிப்டிக்க போறேன், கண்மை போறேன், பொம்பளை பிள்ளை சிரிப்ப போறேன். ஊருக்குள்ள கேட்டேன் சாமி, கோட்டூர் கோடாங்கிட்ட கூட்டு போங்க சரியா வந்தாங்க. அதான் உங்கள்கிட்ட கூட்டு வந்தேன் சாமி.
உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சா?
விடுங்க, நான் பாத்துக்கிறேன் அதை.
ஓ குரலி வித்தையா?
அழகு மலையானே, அழகு மலையானே, இந்த பதினெட்டாம் படி கருப்பா, பதினெட்டாம் படி கருப்பா, அங்காள தாயே வெளியே போன நாயே நாயே.
என்னடா மியூசிக் எல்லாம் குடுக்கறடே?
உசார் பத்திரி ரைடு வாச்சா பத்திரி சி.
இங்க பாரு, கெட்ட வார்த்தையில பேசாத.
ஏபா, உன் தம்பிக்கு குறி வச்ச உன் தம்பி உடம்புல ஒருத்தி பூந்திருக்கா, எனக்கு தெரிஞ்சிச்சு. உன் முன்னாடி சொல்ல வைக்கிற அவளை. யாருன்னு
அடா
சொல்ல முடியாதா? நான் யார் தெரியுமில?
தெரியல.
போட்டு கோடாங்கி.
ஆமா, பெரிய புடுங்கி.
பெரிய புடிங்க. இப்ப தெரியும் யாரு புடுங்குறாண்டு சொல்லு. யாரு நீ? முக்கல் அடிபட்டு செத்தவாளோ நீ செத்தவாளோ.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
வண்டியில் அடிபட்டு செத்தவாளோ நீ செத்தவாளோ. சொல்றியா? உன் பேர் என்ன?
சொல்றேன், என் பேர் மூக்காயி.
உன் வயசு என்ன?
எழுபது.
எழுபது வயசு கிளவி ஏழு ஆம்பளை மேல பாஞ்சிருக்க நீ.
யா யா
நீ எப்படி செத்த?
முறுக்கு வாங்க போனேன், முக்குல அடி விட்டு செத்துட்டேன்.
உனக்கு என்ன வேணும் சொல்லு.
எனக்கு ஆடணும், நீ அடி, நான் ஆடுறேன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
கத்தால கண்ணால குத்தால என்ன?
இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
என்னப்பா வாசல் தூத்து வச்சா போதுமா?
போதும், போறேன் கோடாங்கி, பாய்.